திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வாய்ப்பு உள்ளதா? namadhurimai kakkum katchiயின் கருத்து என்ன?
திமுக கூட்டணியில் இருந்து பல கட்சிகள் விலகி தவெகவுக்கு செல்லுமா என்கின்ற உங்களுடைய கேள்வி நிச்சயம் செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஏனென்று சொன்னால், கடந்த காலத்துல இந்த கட்சிகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக இருந்து என்ன சாதிச்சாங்க? ஒன்னும் சாதிக்கல. அதே நேரத்துல அவர்களுடைய நிர்வாக சீர்கேட்டினால ஏற்பட்ட அத்தனை அவலத்திற்கும் இவர்களும் போர்க்கொடி எழுப்புறாங்க. அதனால 2026 தேர்தலில் திமுகவுடன் சேர்ந்தால் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில அந்தந்த கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு தயவு செய்து தவெக 30% கையில இருக்கு. ஏற்கனவே அவங்களுடைய ரசிகர் மன்றத்துல அவங்களுடைய ஆதரவு 15% உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல சிறுபான்மை மக்கள் 15% அவருக்கு வரும். ஏனென்று சொன்னால் திமுக சிறுபான்மை மக்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, அதிருப்தியில் இருக்காங்க. அதிமுக சிறுபான்மை மக்கள் செல்ல முடியாது, அங்க பிஜேபி இருக்கு. அதனால அத்தனை சதவீதமும் இவங்களுக்கு தான் வரும். அப்ப 30% கொண்ட ஒரு தவெகவுக்கு இவர்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இவர்களுடைய தாகம் பல ஆண்டுகளுடைய தேவை என்ன? கூட்டணியில் மந்திரி சபையில் இடம்பெறணும்னு. அப்படி இருக்கும்போது இப்போ திமுகவுடன் நீங்க போனீங்கன்னா என்ன பெரிய வித்தியாசம் வரும்போது ஸ்டேட்டஸ்கோ இப்ப என்ன நிலையோ அதே தான் தொடரும். அதற்கு மாறாக தவெகவிடம் சென்றால் எண்ணிக்கையும் அதிகமாக கிடைக்கும், ஆட்சியிலும் பங்கு கிடைக்கும். இது உங்களுடைய கனவை நிவர்த்தி செய்யும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய கட்சியை மிகப்பெரிய அளவில் வளர்த்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு அமையும் என்பதை மட்டும் மனதிலே கொண்டு அனைத்து கட்சிகளும் சிந்திக்கணும். திமுகவுடன் சென்று எவ்வாறு விக்கிரவாண்டியில் பொன்முடி அவர்களுக்கு நேர்ந்ததோ அது நேர வேண்டுமா, அல்லது தவெகவுடன் இணைந்து ஆட்சியில் பங்கு பெற்று தன்னுடைய கட்சியை காமராஜ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்ததை போல விசிகாவுடைய கனவு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கனவு நிறைவேற வாய்ப்புள்ளதை உணர்ந்து செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.